Hello viewers, Pandian store today episode. கதிரை இந்த அளவுக்கு அடித்து காயப்படுத்துறதுனால எதிர் வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க ராஜி, நீ வான்னு கோமதி எவ்வளோ கூப்பிட்டாலையோ. அத்தை நீங்கள் சைலண்டாக இருங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் எல்லாருமே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு அப்புறம் சத்தம் போடுறா, டிவியில் என் புருஷன் வராரு நியூஸ் போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே வந்து அவ எல்லாத்தையும் சொல்கிறா பாருடி, நியூஸ் சேனலே சொல்ல மாட்டேங்கிறாளேன்னுவாங்க. அப்புறமா அதையே கத்தி கத்தி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை போடுற நேரத்தில் சக்திவேலு அவங்க பையன் குமாரும் வந்துடுறாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனைன்றாங்க. என் புருஷன் தப்பு பண்ணாரு, அவர் ஒரு பொண்ணு இது பண்ணிட்டாருன்னு என்னென்ன பேச்சு பேசுனீங்க, அதே நியூஸ் சேனலு இப்போ என்னோட புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு நியூஸில் போட்டுருக்காங்க, போயிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ராஜேஷ் சொல்கிறாங்க. இங்கே பாரு என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ போட்டால் அதுக்கு என்ன பண்ணலான்றாங்க. என் புருஷன் தப்பு பண்ணாருன்ட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணீங்க, போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் எக்ஸ்ட்ரா வேறு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எங்கள் வீட்டு பொண்ணை கடத்தி வச்சிருக்கான் கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு இப்போ என் புருஷன் எந்த தப்பு பண்ணலன்ட்டு நியூஸில் போட்டிருக்காங்கன்ட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்னடி பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நியூஸ் எல்லாம் இப்படி போட்டு பார்த்துட்டு இருக்கானுவாங்க. இல்லைங்க அவ இதை கத்தி கத்தி சொல்லிட்டு இருந்தானுவாங்க. அப்புறம் நியூஸ் போட்டு பார்த்தா கதிரை பற்றி ரொம்ப பெருமையாக போடுறாங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் ராஜியோடைய அம்மாலாம் அந்த சக்திவேல் வந்து அவங்க ஒய்ஃபை திட்டிட்டு போயிடுறாங்க. நீ என்ன திருந்தவே மாட்டியா, எத்தனை டைம் உனக்கு சொல்றது, அந்த எதிர்த்து வீட்டுக்காரங்க கூட அந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கீங்களா நீங்களான்னு சொல்லி சண்டை போட்டுறாங்க. அப்புறமா இங்கே பாரு வீட்டு முன்னாடி எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத கிளம்புன்றாங்க. என்ன இப்போ அப்படியே நீங்கள் பல்ப் வாங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் இங்கே ஜெயிச்சுட்டு வந்து பேசுகிறோன்றாங்க. ஒருத்தர் மேலே தப்பு இருக்கா இல்லையான்ட்டு தெரிஞ்சுட்டு பேசணும், தெரியாதவங்க பேசக்கூடாது. ராச்சி என்ன ராச்சி போல நட அத்தை, நீங்கள் வச்சுனே சும்மா இருங்க அத்தை, என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னுவாங்க. பாண்டி வந்து என்ன ஏதாச்சும் பிரச்சனையா, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானா கோமதி, அப்படியெல்லாம் இல்லைங்க, அது ராஜி பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அங்கேருந்து எல்லாரையும் போய் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சக்திவேல் வந்து ரூம்ல ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ச்சே இந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க இவங்க, ஏதாச்சும் பண்ணணுன்ட்டு சக்திவேல் ரொம்ப கோபமாக இருக்காங்க. கதிர்மேல் அந்த தப்பில நியூஸ் போடுறதை நினச்சி வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அவங்க மூணு பேருமே. அதுக்கப்புறமா கதிர் அவங்களுடைய அண்ணன் தம்பி அவங்க மாமா எல்லாருமே மொட்டை மாடியில் பேசிட்டு இருப்பாங்க. ராஜு என்னமா பேசிச்சு தெரியுமான்றாங்க. என்ன கதிர் உன் முகத்துல லைட்டா சிரிப்படுற மாதிரி இருக்கு, என் முகத்துல சிரிப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்த பார்த்தியா அப்படியே வந்து அந்த சிரிப்பை மறைக்கிற, உன் முகத்துல அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பார்த்தேன், இந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா கதிருன்றாங்க. எப்பவும் இதே மாதிரி நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணுன்றாங்க. அதுதான் எல்லாருக்கும் வேணும். என்ன எனக்கு தூக்கம் வருது மாமா, எனக்கு தூக்கம் வருது வா மாமா அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அப்புறம் பாண்டியனுக்கு ரொம்ப நேரமா தூக்கம் வராத. பாண்டி வந்து மொட்டை மாடிக்கு வராங்க. கதிரை அடிச்சிருக்கிறது காயங்களெல்லாம் பார்த்து அந்த இடத்துல வருத்தப்பட்டுட்டு போறாங்க. அப்போ கதிரும் வந்து முழிச்சிட்டு தான் இருந்திருப்பாங்க. அவங்க அப்பா போனோடனே கதிரும் கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்காத முழிச்சிட்டு இருப்பாங்க. எங்க விடிஞ்சிருச்சா கோமதி, விடியல, நான் வந்து ஒன்று சொல்லணும். என்னதுன்னு கேட்கும்போது இல்லை கதிர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் எதுக்காக வேலைக்கு போகணும், அவன் உங்களுக்கு காசு தரணும்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, அவனை வேலைக்கு போக வேணாம்னு சொல்லு, இந்த கஷ்டத்துலயும் வேலைக்கு போக போறான் சொல்லு கோமதின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. கோமதி இதெல்லாம் நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவ்வளோ பாசத்தை மனசுல வச்சுட்டு அவங்ககிட்ட இதை வெளிக்காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு கவலைப்படுறாங்க.
அடுத்த நாள் கதிரோடைய அக்கா வராங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு அடிச்சுட்டு வராங்க. என் தம்பிக்கு இப்படி ஒரு விஷயம் ஆயிருக்கு, யாராச்சும் சொன்னீங்களா அப்படின்னுவாங்க. உடனே குழலியோடைய ஹஸ்பண்ட், ஏமாம்மா எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணலையா, சொல்லி எதுக்கு பிரச்சனை அதனால தான்றாங்க. அப்புறம் கதிர் வந்தோடனே, ஐயோ என் தம்பி இப்படி அடிச்சிருக்காங்க, ஏங்க என்னன்னு போய் கேட்கலாம் நடுங்க, இப்போதான் பிரச்சனை முடிஞ்சிச்சு, நீ ஒரு பிரச்சனை பண்ணுறியாடி சைலண்டே அம்மா உனக்கு என்னம்மா தெரியும், சொல்லணும்னு தோணுச்சா உனக்குன்றாங்க. டேய் தம்பி உனக்கு அதிகமாக காயமான வலிக்குதா அக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கான்றாங்க. ஐயோ என் தம்பி எப்படியெல்லாம் படுத்துனாங்க இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் உனக்காக சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கன்றாங்க. தங்கமயிலோடைய அம்மா வராங்க. தம்பி எப்படிப்பா இருக்கா, நல்லா இருக்கு பரவாயில்ல அக்கான்றாங்க. சரி உங்களுக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சாப்பிட்றாங்க. தங்கமயிலோடைய அம்மாவை குழலி வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, அவங்க ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட்.